எல்லாமே தப்பு தப்பா இருக்குடி. எங்க அம்மைக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே தீத்துருவா, கேட்டியா? நான் வார வார, எங்க அம்மா வராட்டி. நான் போனை வைக்க, உனக்கு பொறவு பேசுகேன்னா நான் எப்படியாவது சொல்லிடுவேன். இல்லைன்னா எங்க அம்மா எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும்னு உறுதியா இருப்பா. நீ போனை வை, நான் பொறவு உனக்கு போன் பண்ணுகேன். எடி மூத்தவள, எடி, இந்த TNPSC exam எப்படி எழுதுன? கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ எப்படி எழுதுன? எடி, படிச்சதெல்லாம் வந்து வில்ல? இந்த வருஷமாவது கவர்மெண்ட் வேலையில போய் உட்காந்துருடி. ஏ அம்மம்மா, எடி சொல்லு, உன்கிட்ட தானே கேட்கேன். எப்படி எழுதுன? நல்ல பரவாயில்லையா? 200 மார்க், அது எத்தனை மார்க்? 100ஆ 200ஆ? எடி, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருமாட்டி? உன்னை நம்பி தட்டி சோத்துக்கு பொழப்புக்கு வழி இல்லாம உன்னை உட்காந்துருக்கேன். உங்க அப்பாவெல்லாம் இனி நம்ப முடியாது. உங்க அப்பா வச்சு ஒரு காரியத்துக்கும் கொள்ளாது. நீ வேலைக்கு போனாதான் முன்ன பின்ன கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் தர முடியும். எப்படி, நல்ல மார்க் வருமா எப்படி? ஐயையோ, ரொம்ப எதிர்பார்க்காளே. எம்மா, எழுதுனேம்மா. ஆனா இன்னும் கொஞ்சம் படிச்சு எழுதணும்னு நினைக்கேன். பரவாயில்ல, ஆனா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குன்னு எல்லாரும் சொன்னாமா. எல்லாரும் சொன்னாங்களா? எல்லாரும் சொல்லதையா நான் கேட்டுட்டு இருக்கேன்? நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன். எப்படி எழுதுனேன்னு கேட்க, நீ பதில சொல்லு. படி படின்னு சொல்லும்போது போன்ல படிக்கேன், போன்ல படிக்கேன்னு நீ சொல்லிட்டு இருந்த. நானும் நீ போன்ல தான் படிக்கேன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, எப்படி எழுதுன? வேலை கிடைக்குமா கிடைக்காதா? ஏம்மா, எப்படி எழுதுன, எப்படி எழுதுனேன்னு மார்க் போடக்கூடிய ஆளுகளுக்கு தான் தெரியும். நீ என்னட்ட வந்து கேட்டுட்டு இருக்க? அது கஷ்டமா இருந்து சுமாரா தான் எழுதியிருக்கேன். இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் கிடைச்சிரும். நீ சும்மா இருமா. எவ்வளவு கஷ்டமா இருந்து தெரியுமா? நான் வேணா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? பதில் சொல்லு பாப்போம். என்னத்த கேட்க போற நீ? என்னத்த, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்டேன், நீ என்னத்த கேட்கறதுக்கு நிக்கியா? போயிரு. ஊர் முழுக்க சொல்லியிருக்க மாட்டேனா? ஊர் முழுக்க எளவுல பரீட்சை எழுத போயிருக்க, இந்த வருஷம் எப்படி படிப்பை முடிஞ்சிட்டு வேலைக்கு போயிருவா, கவர்மெண்ட் வேலைக்குன்னு ஊர் முழுக்க கொட்டை அடிச்சிருக்க. நீ என்ன கேவலப்படுத்துறதுக்கு ஏட்டி, நீ என்ன கேவலப்படுத்துறதுக்கு. இதுல நீ என்னட்ட கேள்வி கேட்க போற? போயிரு. ஐயையே, ஏம்மா, இதுக்கெல்லாம் இருந்து அழுதுட்டு இருக்க. சீ. இங்க பாரும்மா, எனக்கு வந்த கேள்வியில ஈஸியான ஒரு கேள்வியை கேட்க. இங்க பாரு, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யாருன்னு கேக்கு. நீ சொல்லேன் பாப்போம். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? சொல்லு பாப்போம். திருக்குறள் வழியில துன்பப்படுபவர் யாருடி? திருக்குறள் அந்த அகர முதல எழுத்து அந்த பாட்டு பாடுவோம்ல, அதானே? இந்த திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர்னா புக்கு படிக்கவியலா? திருக்குறள் படிக்கக்கூடியவியலா? என்ன இது? எனக்கு எங்க தெரியும்? இந்த அளவுல நான் படிச்சிருந்தா தான் நானே பரீட்சை எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு போயிருப்பேனே. என்னட்ட கேள்வி கேட்க? ஆமா, திருக்குறள் வழியில் துன்பப்படுபவர் திருக்குறள் புக்கை படிக்கவர். போமா வந்துட்டு. இது கூட உனக்கு சொல்ல தெரியல. எவ்வளவு கஷ்ட கஷ்டமா கொஸ்டின் இருந்து தெரியுமா? மாமனா இருக்க மொவ யாரு, மாமியா இருக்க மொவ இவனா, அவ இவனுக்கு யாருன்னுலாம் வந்துச்சு. இதுல சொல்லதுக்கு வழி இல்ல. எவ்வளவு கஷ்டமா இருந்து தெரியுமா? இதுவே உனக்கு பதில் சொல்ல முடியல. இது நான் எப்படி பரீட்சையில இது பாஸ் ஆவதுக்கு?
வா, ஏட்டி அவ எழுதிட்டு வந்ததுக்கா இருந்து ஒப்பாரி வச்சுட்டு திரிய? போட்டி அங்க, எந்திரிச்சி ஏந்தி ஏந்தி வேலையை பார்க்க வழியை பாரு. இப்ப பிள்ளை சும்மா இருக்கிறதுக்கு என்னத்தையும் படிச்சு கிடிச்சு எழுதிட்டு வாரலன்னு சந்தோஷப்படுறதுக்கு இல்லை, வேலையை உடனே அவளுக்கு கையில் தூக்கி கொடுத்துடணும். ஏ கண்ணு, அவ என்னத்தையும் புலம்பிட்டு இருப்பா, நீ பேசாம இரு.
நீர் போறேரா? எல்லாத்துக்கும் காரணம் நீர் தான். போவும். படிக்கக்கூடிய பிள்ளைய படி படின்னு சொல்லது கிடையாது. படிச்சா படி, இல்லைன்னா இரின்னு. நீர் போவும் மனுஷாங்க. ஏம்மா, இதெல்லாம் சரிப்படாது. என்னவும் பண்ணி தொலைங்க. நீங்க படிச்சா உங்களுக்கு நல்லது, நீங்க சம்பாதிச்சா உங்களுக்கு சேமிப்பு. எனக்கு எவ கொண்டு தட்ட போறா நான் இருந்து ஒப்பாரி வைக்கிறதுக்கு? சப்போ, இதுக்கு தான் பேசாம தெரியாம தெரியாம போய் எழுதுகுது. சை, நீ இங்க அடுக்கலையில கிடந்து என்னத்தை உருட்டிட்டு கிடக்க? போவும் மனுஷாங்க.
எடி, சோத்தையும் வச்சு தர மாட்டுக்கு, என்னையும் எடுக்க விட மாட்டுக்கு, ஏமட்டி ஒரு மாதிரி கடந்து வர?
எம்மா, தெரியாம அந்த பரீட்சை எழுத போயிட்டேம்மா, சண்டை போடாதம்மா. தள்ளு, துணியை மாத்திட்ட வெளியே போறேன். உங்ககிட்ட கிடந்து எனக்கு ஆடவா தெரியும்? வீடா இது வீடு? சீ. எல்லாவளும் கேப்பாளுவள, எவள்கிட்ட போய் என்ன பதில நான் சொல்லுவேன்? இவ பரீட்சை ஒழுங்கா எழுதலன்னு சொல்லுவேனா, இல்ல பரீட்சை போய் எழுதி வேலை கிடைக்கலன்னு சொல்லுவேனா? என்ன கேவலப்படுத்துறதுக்கு தானே வீட்டுல எல்லாரும் இருக்கா. ஐயம்மா, துணியை மாத்திட்டியா? அந்த சேலை நல்லா இருந்துமா, அதையே கட்டிட்டு போயேன். வாயில அறுப்பு வாங்கிட்டு போயிரு. பேர் எவள என்கிட்ட பேசக்கூடாது. எங்க அம்மைக்கு புரியுமா புரியாதா? சொல்லி புரிய வைக்கவும் முடியல. இந்த TNPSC எக்ஸாம்னா பக்கத்துல மளிகை கடையில கிடைக்கக்கூடிய வேலைன்னு நினைச்சுக்கிட்டா போல. உங்க போன உடனே அள்ளி பிடிக்கி தரதுக்கு. சை.
யாரை நம்பி? ஏ பேராண்டி, என்ன பத்திரமா வீட்டில் கொண்டு என் பொண்டாட்டிட்ட விட்டுறல. நான் பிறந்தேன். போங்கடா போங்க.
ஏ தாத்தா, கொஞ்ச நேரம் சும்மா வாரும் தாத்தா. அங்க நான் ஊத்திக்கிட்டு படுத்து கிடக்கிறேன்னு பாம்போல வீட்டுல கொண்டு சேர்க்கலான்னு பார்த்தா மேல உருண்டுக்கிட்டு வரேன், தூக்க முடியல. பேசாம வாரும்.
என்னைய விடல, நான் தெம்பா நடப்பமில்ல. கைய விடல, நானே நடப்பேன், சிங்கமில்ல நான்.
ஐயய்யா, இவர் எங்க இப்படி போறாரு? ஏல, ஏ சுப்பு, ஏல, என்ன இருக்கும்ல? ஐயா, மொட்டை சொட்டா, இவர் என்னாச்சு?
ஏடி மொட்டை, ஏடி, இந்த பையன் என்ன விட மாட்டுக்காமட்டி. என் போக்கில் ரோட்டில் படுத்துட்டு இருந்தேன், இழுத்து கூட்டிட்டு வராமட்டி. புடி என்ன.
ஏ பாட்டி, இந்த தாத்தா ஊத்திக்கிட்டு ரோட்ல படுத்து கிடக்காரு பாட்டி, என்ன கூட்டிட்டு போங்க உங்க புருஷனை.
ஏடி, சும்மா சொல்லுக்காமட்டி மொட்டை, என்ன கூட்டிட்டு போட்டி, இவன் என்ன கடத்திட்டு போறாமட்டி.
கடத்திட்டு போறேன், குடல ஒரு குந்தாணி எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு ஓடிடுவேன். சரி, என்ன நாட்டு இளவுல ஏல, இவருக்கு கொண்டு வீட்டுல கொண்டு சேர்த்துடல. இவரை தூக்கிக்கிட்டு நான் எப்படி போவேன்? என்னத்த போய் ஊத்திக்கிட்டு ரோட்ல படுத்து கிடந்தாரு, உங்க அறுத்து கிழிச்சு போடுவேன். எம்மா, கிட்ட வர முடியல, குடலை பிடிங்கிட்டு போவு. சுப்பு, கொண்டு வீட்டு நடையில தூக்கி போடல வேற. ஐயா, என்னால முடியாது, என்ன கவுத்தி விட்டுருவாரு போல இருக்கு. நீங்க கூட்டிட்டு போங்க பாட்டி உங்க மாப்பிளைய.
ஏல, என்ன உடுல, நான் சிங்கம்ல, உடுல என்ன நீ?
சிங்க செவுத்து பேரு மனுஷன். சுப்பு வீட்டுல கொண்டு விட்டுருல.
போங்க, டியாரை நம்பி நான் பிறந்த, போங்கடா போங்க.
என்ன பாட்டி நீங்க வேற போட்டுக்கிட்டு? ஷோ, நான் உன்னை வீட்டு வாசல்ல கொண்டு படுக்க வைக்கேன். குறுக்கெல்லாம் வலிக்கு தாத்தா, மெதுவா மெதுவா வரும்.
இந்த மனுஷன்ட்ட எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டாரு. சீ, இது என்ன, இது எந்த எடுவட்ட பையன் கூட்டிட்டு போறான்னு தெரியல. நடக்கவா கழி இந்த வயசு வரவருக்கு ஊத்திக்கிட்டு ரோட்ல படுத்த வாரம் நாங்க வண்டி இருக்கும் உங்களுக்கு.
கிழவி கையில ஒப்பிச்சிட்டு போயிடலான்னு பார்த்தா கிழவி ஏன் தலையில கட்டி விட்டுட்டு. தாத்தா, மெதுவா மெதுவா, உளுந்துராம வாரோம்.
கொஞ்சம் நிம்மதியா அந்த மரத்தாட வந்து இருக்கலாம்னு பார்த்தா இருக்க விடுதுவலா நம்மள? சீ, கோபம் கோபமா வரும் உங்க கெட்டின பாவத்துக்கு.
யாச்சி, இது என்ன, தாத்தா தண்ணில மிதந்துட்டு போறாரு.
தள்ளி விடறதுக்கு ஆள் இல்லாம திரியார் அவருக்கு தள்ளி விடறதுக்கு. நீ வாட்டி உட்காருட்டி, அவர் இருக்கு.
<laughs> ஐயோ பாவம், சுப்பண்ணன் தான் தூக்கிட்டு போறாவ.
பார்த்த மட்டும் இவனை வந்துட்டு அவன்கிட்ட சொல்லி அவனை உடக்கணும் மட்டும் எனக்கு வேற தூக்கிட்டு நடக்கவா வழியும். அதான் அவனை கொண்டு உடக்கணும். உட்காருட்டி.
எம்மா, நிம்மதியே இல்ல ஆச்சி. அதாங்க நான் வந்துட்டு போலாமேன்னு வந்து நீங்க உட்கார்ந்து இருக்குதியே.
நிம்மதி நிம்மதி ஒன்று அங்கே வாட்டல தொங்கிக்கிட்டு திரியுது. சிறையா இருக்குட்டி. என்ன மனுஷன் வாழ்க்கை, வயசான காலத்திலேயே நிம்மதி இல்லட்டி எனக்கு. சரி, உன் மொபைல கவர்மெண்ட்டுக்கு பரிச்சை, கவர்மெண்ட் பரிச்சை, நீ எப்படி வேலை கிடைச்சிட்டு வா? என்னைக்கு போறா?
அது இது பரீட்சை எழுதியிருக்கா ஆச்சி, கூப்பிடுவாங்களாம். நான் இப்ப தான் அவள்கிட்ட கேட்டுட்டு வந்தேன். எல்லாம் முடிஞ்சா அந்த வேலைக்கு தான் இனி இவ கூப்பிடுவேன்னு சொல்லியிருக்காவ.
அப்படியாட்டி? சரி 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 சரி. உனக்கு என்ன, இனி வாழ்க்கை ஓகோன்னு வளரும். நல்லா இருந்தா சரிதான் முட்டி. ஏட்டி, கெட்டி கொடுக்க முன்னாடி கொஞ்சம் பைசா எல்லாம் நீ சேர்த்து வச்சுக்கோ. கல்யாணம் கெட்டிட்டு போயிட்டான்னு வை, மாப்பிள்ளைக்கு தான் குவாரி வாரி தட்டுவா. உனக்கு ஒன்றும் தரமாட்டா. இப்போள்ள பிள்ளைகள் எல்லாம் அப்படிதான் முட்டி. கெட்டுக்க வரைக்கும் தான் அப்பனும் ஆத்தாளும். கெட்டின பிறகு மாப்பிள்ளையே கதின்னு கிடப்பாளுவா. ஆச்சி சொல்றது சூதானமா கேட்டுக்கோ, சரியா?
நானே வீட்டில் வேலை இல்லாத சண்டையை போட்டு வந்திருக்கேன். அது சரி, புரியுது ஆச்சி, புரியுது. அவ தருவா வேலை. இனி எப்படி இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கிடைச்சிரும்னு நினைக்கேன்.
ஒரு வருஷமா? நேற்றுக்கு நீ பஞ்சா கட்டுனத பார்த்தா நான் நாளைக்கே வேலையில அப்பாயின்ட்மெண்ட்ஸ் வந்துரும்னு நினைச்சேன். நீ ஒரு வருஷங்க.
அப்பாயின்ட்மெண்ட்ஸா? வரும் ஒரு மாதிரி. இப்ப நீங்க வேற. வரும் ஆச்சி, எப்படின்னு ஒரு வருஷம்னா ஒரு வருஷம் இல்லை, ஒரு 2-3 மாசத்துல வந்துரும்னு நினைக்கேன். நல்ல இதா சொல்லுதா, வரும்னு நினைக்க. சரி, நான் போறேன் ஆச்சி. இதுக்கு மேல இருந்தா என் வாயை கிண்டி கிளறி உண்மையை வாங்கி ஊரு ஃபுல்லா கொட்டடிச்சிருவிய. நான் போயிட்டு இப்ப வாரேன். என்ன? ஏம்மா, வாரேன் ஆச்சி.
ஏடி ஏடி, நிம்மதி இல்ல, கொஞ்சம் உட்காருன்னு சொல்லிட்டு எங்க போற?
இல்ல ஆச்சி, நிம்மதி இல்ல, நேரம் சரியில்லை. நான் போயிட்டு போற வாட்டி வாரேன். நல்ல வாயில இருந்து வாங்கி ஊர் முழுக்க கொட்டடிப்பிய. எதுக்கு வம்பு? நான் அதே கவர்மெண்ட் வேலைன்னு பீத்திக்கிட்டு போறேன். போயிட்டு போற வாட்டி வாரேன், உட்காந்தே இருங்க.
சரிடி, சீக்கிரம் வாண்ணா.
ஓடிடுவோம். படிச்சு பாஸ் ஆகி வேலைக்கு போறாள், ஊர் முழுக்க கேவலப்படுத்திட்டு திரியாளுவ என்ன.